ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ் அப்படின்னு எல்லாரோட ரசிகர்களும் விரும்பி பார்க்கக்கூடிய போர் அடிக்காத தமிழ் படங்களோட லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் விஜயோட கில்லி. விஜயோட சினிமா வாழ்க்கையிலேயே அவருக்கு திருப்புமுனையாக இருந்த படம் தான் இந்த கில்லி திரைப்படம். இந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் ஆகட்டும், பிரகாஷ்ராஜோட அந்த முத்துப்பாண்டி கதாபாத்திரமாகட்டும், வேலுவா விஜய் பண்ணக்கூடிய சின்ன சின்ன குறும்புத்தனங்களாகட்டும், இது எல்லாமே இந்த படத்தை திரும்ப திரும்ப மக்களை பார்க்க வச்சது. குறிப்பாக விஜயை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றின படமே இந்த கில்லி திரைப்படம் தான். அடுத்து சூர்யாவோட சிங்கம் திரைப்படம். 2009 வரைக்கும் ஒரு சாக்லேட் பாயாக இருந்த சூர்யாவை ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றின படம் தான் இந்த சிங்கம் திரைப்படம். ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட்டுன்னு சூர்யா பேசக்கூடிய வசனமாகட்டும், அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்களாகட்டும், ஹரியோட பரபரப்பான ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், இது எல்லாமே மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்சு போய் குடும்ப குடும்பமாக ஆடியன்ஸை தேட்டருக்கு வர வச்சது. குறிப்பாக இதுக்கப்புறமா தான் சூர்யாவை எல்லாரும் சிங்கம் சூர்யான்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அடுத்து ரஜினிகாந்தோட பாட்ஷா திரைப்படம். இப்போ இருக்கிற பல ஹீரோக்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன்ஸுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கிற படம் தான் இந்த பாட்ஷா திரைப்படம். ரஜினிகாந்தோட பாம்பே கேங்ஸ்டர் கெட்டப்பு, தேவாவோட மாஸ் பிஜிஎம், ஆட்டம் போட வைக்கிற ஆட்டோக்காரன் சாங்கு, மாசான பஞ்சு டயலாக்கு, தத்துவ டயலாக்கு, இது எல்லாமே இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருந்துச்சு. இப்போ இந்த படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் கூட ஏதோ புது படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி கூட்டம் கூடும். அந்த அளவுக்கு இந்த படம் ஃபேமஸாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் அஜித்தோட சிட்டிசன். அத்திப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தை மையமாக வச்சு அஜித்தோட டிஃப்ரெண்ட்டான ஆக்டிங்கில் பட்டி தொட்டியெல்லாம் பட்டைய கலப்பன படம் தான் சிட்டிசன் திரைப்படம். சாஃப்டாக இருந்த அஜித்தை நிறைய கெட்டப்ஸ் போட வச்சு ஆக்ஷனாக இருக்கட்டும், எமோஷனல் காட்சிகளாக இருக்கட்டும், அதில் அஜித் பேசக்கூடிய வசனங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆடியன்ஸை திரும்ப திரும்ப இந்த படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு தேட்டருக்கு வர வச்சது. குறிப்பாக அஜித்தோட சினிமா கேரியர்லேயே முக்கியமான வெற்றி திரைப்படங்களில் இந்த படமும் ஒன்று. அடுத்ததாக கமலோட இந்தியன் திரைப்படம். லஞ்சம் ஊழலுக்கு எதிராக போராடுற நாட்டுப்பற்று கொண்ட ஒரு வயசான இந்தியன் தாத்தா கெட்டப்பில் கமல் அவரோட ஆக்டிங்கில் மிரட்டியிருப்பார். ஸோ ஏஆர் ரஹ்மான் இசையில் சங்கரோட டைரக்ஷனில் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த படத்தை ரிலீஸும் பண்ண போகிறாங்க. அடுத்து அர்ஜுனோட முதல்வன். அர்ஜுன் அவரோட சினிமா கேரியரில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாலும் மக்களுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு திரைப்படம்னா அது முதல்வன் திரைப்படம் தான். இந்த படத்தில் ரகுவரனுக்கும் அர்ஜுனுக்கும் இடையில வரக்கூடிய இன்டர்வியூ சீன் ஆகட்டும், அதில் கேட்கப்படுற காரசாரமான கேள்விகளாகட்டும், ஒரு நாள் சிஎம்மா அர்ஜுன் பண்ணக்கூடிய சம்பவங்கள் ஆகட்டும், அந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்பவும் நல்லா இருக்கும். ஸோ அதனாலே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. ஸோ எல்லா ரசிகர்களும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படமாக இந்த முதல்வன் திரைப்படம் இருக்குது. அடுத்தது விக்ரமோட சாமி திரைப்படம். ஆறுசாமி அப்படின்ற போலீஸா விக்ரமோட ஆக்டிங்கில் கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் சாமி திரைப்படம். ஸோ அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வெளிவந்த போலீஸ் திரைப்படங்கள்லேயே வித்தியாசமான ஒரு கதைக்களத்தில் நான் போலீஸ் இல்லை பொறுக்கின்னு வித்தியாசமான வசனங்களோட ஹாரிஸ் ஜெயராஜோட மெகா ஹிட் ஆல்பத்தோட டைரக்டர் ஹரியோட டைரக்ஷனில் வெளிவந்து விக்ரமோட கேரியர்லேயே முதன் முதலாக அதிக வசூல் செஞ்ச படமாக இந்த சாமி திரைப்படம் இருக்குது. இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் டிவியில் போட்டாலும் TRP எகுறும். அடுத்தது தனுஷோட ஆடுகளம் அண்ட் அசுரன் திரைப்படம். இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. தனுஷ் அவரோட முழு நடிப்பையும் வெளிப்படுத்தி இறங்கி அடிச்சிருப்பாரு. இதுக்கு முன்னாடி அவரோட எத்தனையோ படங்கள் வெற்றி படங்களாக இருந்தாலும் இந்த ரெண்டு படங்களும் ஏற்படுத்தின தாக்கம் இன்னுமே குறையல. அதுலேயும் குறிப்பாக அசுரன் திரைப்படம். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகளில் காடு இருந்தால் புடிங்கிருவானுங்க, பணம் இருந்தால் எடுத்துக்கிருவானுங்க, ஆனால் படிப்பு இருந்தால் அவனுங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு யதார்த்தமாக தனுஷ் பேசக்கூடிய வசனங்களாகட்டும், வெற்றிமாறனோட அந்த படைப்பாகட்டும் இன்னி வரைக்கும் மக்கள் மத்தியில் பேசப்படுது. ஸோ அதுக்கான இரண்டாம் பாகத்தை எடுக்க சொல்லி மக்களும் ரொம்பவும் ஆர்வமாக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரஜினியோட முத்து, படையப்பா, எந்திரன் போன்ற திரைப்படங்கள், விஜயோட போக்கிரி, திருப்பாச்சி, துப்பாக்கி போன்ற திரைப்படங்கள், அஜித்தோட மங்காத்தா, வாலி, காதல் கோட்டை போன்ற திரைப்படங்கள், சூர்யாவோட கஜினி, அயன், வாரணம் ஆயிரம் போன்ற திரைப்படங்கள், விக்ரமோட தூள், பிதாமகன், அருள் போன்ற திரைப்படங்கள். இந்த திரைப்படங்கள் எல்லாமே தரமான படங்கள் தான். இந்த படங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி நல்ல திரைப்படங்களாக தான் வெளிவந்துச்சு. மக்களுக்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. நான் சொன்ன இந்த படங்கள் எல்லாமே தேட்டர்லேயோ இல்லை டெலிவிஷன்லேயோ இப்போ ரிலீஸ் பண்ணால் கூட TRP எகிரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற படங்களாக இருக்குது. நான் ஏதாவது படங்களை சொல்ல மறந்துருந்தேன்னா அந்த படங்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த திரைப்படங்களில் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச படம் எது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.